ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு டூ டேஸ்க்கான விளாக் தான் இதில் நான் வந்து காமிச்சிருக்கிறேன். காலையில் எழுந்துச்சி வந்த உடனே பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி செடியில் வந்து இந்த மாதிரி பூ பூத்து இருந்துச்சு. ஆனால் நானுமே பார்க்குறது ஃபர்ஸ்ட் டைம் தான். நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கற்றாழை பூ செடியில் வந்து பூ பூத்து நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த செடியில் வந்து பூ பூத்து பார்க்குறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ எனக்கு அதனால் இது பார்க்குறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் அரும்பு செடி பூ பூக்கிறது, முல்லைப்பூ பூ பூக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம அஸ் யூஷுவல் போல் பார்க்குறது தான். ஆனால் இந்த மாதிரி கற்றாழை செடியில், அப்புறம் வந்து கற்பூரவள்ளி செடியில் இந்த மாதிரி பார்க்குறது எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தடவையுமே வந்து ஒரு ஒரு செடி நம்ம வைக்கும் போதுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக பூ பூக்கிறதுனால எனக்கு பார்க்குறதுக்குமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுதான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அத்தா அம்மாவுக்கு வந்து வெட்டிங் டே வித் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்குமே நம்ம வந்து போயிருந்தோம். அதை தான் சரி ஒரு குட்டி கிளிப்பிங்காக நான் அதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அத்தா அம்மாக்கே தெரியாது. ஸோ சின்னதாக ஒரு சஸ்பென்ஸாக ஒரு கேக்குமே ஆர்டர் பண்ணி வெட்டி செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். அதோட கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணிவிட்டு கேக் வந்து கொஞ்சம் வெளியில் கொடுக்கறதுக்குமே வேலை இருந்துச்சு. அம்மா வந்து கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஃபைனலி நானுமே ஒரு பீஸ் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிற வேலையுமே இருந்துச்சு. அதனால வந்து சிம்பிளாக வேலையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முதல் நாள் நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். மார்னிங் வந்து சிம்பிளாக தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுமே வந்து இருந்துச்சு. இடையில வந்து பப்பாளி பழம் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிஞ்சு வச்சு அதில் இவ்வளோ இந்த அளவுக்கு விதையுமே வந்து இருந்துச்சு. பப்பாளி பழம் வந்து சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து கண்ணுக்கு இது எல்லாத்துக்குமே நல்லது, இல்லை நிறைய சத்துக்களுமே இருக்குது. ஸோ அதனால் பப்பாளி பழம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியானம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா உருண்டை ஆனந்தான் அம்மா வந்து பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ வந்து ஆனால் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன், நீங்களும் வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும் அண்ட் சிம்பிளாகவுமே இருக்கும். பருப்பு இதெல்லாம் நம்ம சேர்க்கறதுனால இது நிறைய சத்துக்களுமே வந்து இருக்குது. அதோட லஞ்சை முடிச்சுட்டு ஈவினிங் வந்து ஃபங்க்ஷனுக்குமே வந்து கிளம்பியாச்சு. உள்ளே போய் வண்டி பார்க் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வெளியில் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. உள்ளே போட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஆஃபி வந்து பாப்கார்ன் வேணும்னால பாப்கார்னுமே வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு பொண்ணு மாப்பிள்ளையுமே வந்து பார்த்துட்டு டைம் ஆகிடுச்சு. மணி ஒரு எயிட் தேர்ட்டி மாரி ஆகிடுச்சு. அவங்களுமே லேட்டாக தான் வந்திருந்தாங்க. ஸோ பார்த்து முடிச்சுட்டு ச அப்புறம் எங்கே சாப்பிட தானே சாப்பிட கிளம்பியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்வீட்ஸ் வச்சுருந்தாங்க. அது சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒன்று ஒன்றுமா வந்து வைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இது பேர் எனக்கு தெரியல, ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இடியாப்பம், போண்டா, அப்புறம் நான், அப்புறம் மஷ்ரூம் கிரேவி, கருப்பு கவுனி அரிசியில் வந்து ஒரு ஸ்வீட்டு, கர்ட் ரைஸு, இட்லி, அப்புறம் நிறைய வச்சுருந்தாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஃபைனலாக ஐஸ்கிரீமும் வித் வந்து ஃப்ரூட்ஸோடு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு பீடாவோடயுமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றே கொண்டு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டா ஐடியுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் தனித்தனியாக குழம்பு ரெசிபி எல்லாமே தனித்தனியாக வந்து ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணால் செக் அவுட் பண்ணி பாருங்கள், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். நிறைய பேர் சப் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.